அமெரிக்கா செல்லும் கத்தார் விமானத்தில் இருந்து வள்ளலாரின் அண்ணன் சபாபதி பிள்ளையினுடைய பேரன் 5ஆம் தலைமுறை தியானித்து பேசுகின்றேன். விமானத்திலே இன்று காலை எனது கேபினில் இருந்து நான் சத்விசாரம் செய்து கொண்டிருக்கின்றேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இயற்கை உண்மை கடவுளை, அவருடைய சொரூபத்தை முன்னே வைத்து தோஹா, UAE கண்ட்ரியுடைய தோஹாவிலிருந்து பாஸ்டன் செல்லுகின்றேன். இன்னும் 4:47 மணி நேரத்தில் சென்று அடைந்து விடுவோம். இந்த வரைபடம் தான் இது. சத்விசாரம் செய்வது என்றால் என்ன? வாழ்வியலில் வெற்றி பெற கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நம் மனதிலே பல கேள்விகளை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கின்ற பொழுது பதில் வரும். நான் எப்படி வெற்றி அடைய வேண்டும், வெற்றி அடைவதற்கான முறைகள் என்ன என்று பல கேள்விகளை கேட்க, நான் யாரை நாடுவது, நான் அருளை அடைவது எப்படி, எல்லா கேள்விகளையும் கேட்டுக்கொண்டே இருந்து கொண்டே இருந்தால்தான் நம்மால் மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும். ஆகவே தான் வள்ளலார் சொல்லுகின்றார், சத் விசாரம் செய்யுங்கள். நாம் எங்கிருந்து வந்தோம், எதை நோக்கி போகிறோம் என்ற கேள்விகளும் மிக மிக முக்கியமானது.